ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் வந்தால் அதை பற்றி என் பார்ட்னர்கிட்ட பேசினா, அதுக்கான ஒப்பீனியன் கேட்டால் என் பார்ட்னர் அதுக்கான ஒப்பீனியனோ ஆன்சரோ பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அந்த ப்ராப்ளத்தை அவங்களால தான் சால்வ் பண்ண முடியும். அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வேண்டியவங்களே அவங்க தான். ஆனால் அதை பற்றின எந்த விதமான கேரும் இல்லாமல் என் பார்ட்னர் நடந்துக்கிறாங்க. இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் தான் சால்வ் பண்ணணும், உங்களால் மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் உணர்த்த ட்ரை பண்ணால் கூட அவங்க ஒன்றுமே புரியாத மாதிரியும் அதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரியும் இருக்காங்க. அதையும் மீறி ஏங்க இங்கே பாருங்கள், இப்படி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டால் அதுக்கு அவங்க சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காத, என்னை நீ நெகட்டிவாக மாற்றிக்கிட்டே இருக்க, நொய் நொய்னு பேசிக்கிட்டே இருக்க, டார்ச்சர் பண்ணுற, நிம்மதியே உன்னால் எனக்கு குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு என் மேலேயே ப்ளேம் பண்ணுறாங்க. சரி ஓகே, நாம் அப்படி கேட்டது தப்பாக இருக்குமோ, ஒருவேளை இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடியவங்க அவங்களா இருக்க மாட்டாங்களோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நானும் அதை சகிச்சுக்கிட்டேன். திடீர்னு அவங்க பேசவே மாட்டேன்னு போகிறாங்க. என்னாச்சுன்னு கேட்டால் சைலண்ட்டாக இருக்காங்க. எது பேசினாலும் பெருசாக பதிலே பேச மாட்டேங்கிறாங்க. ஏதாவது கேள்வி கேட்டால் தலையை அசைக்கிறாங்க, ம் அப்படின்னு ஒரே ஒரு பதில் தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே அவங்க எந்த விதமான பேச்சுவார்த்தையும் என்கிட்ட தொடர்றதே கிடையாது. எந்த விதமான கான்வர்சேஷனையும் என்கிட்ட மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க விரும்பவே இல்லைங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. ரொம்பவுமே அப்நார்மலாக அமைதியாக இருக்காங்க. நானும் ஏ பேசுப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பசங்க மாதிரி கெஞ்சவே ஆரம்பிச்சிட்டேன். என்னை கெஞ்ச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஸோ ஃபைனலி ஒருவேளை நாம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நாம் அந்த மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்டிருக்க கூடாதோ, நம்ம கேட்ட கொஸ்டினில் ஏதாவது வேறு மீனிங் இருக்கோ, அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஏதோ கொஸ்டின் கேட்டுட்டோம்னு நினைக்கிறேன், அதனால தான் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்ட கேள்வியிலேயே எனக்கு பல சந்தேகங்களையும் நான் அப்நார்மலாக ஏதோ ஒன்று பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் எனக்கே ஒரு செல்ஃப் டவுட் ஒன்று காலப்போக்கில் உருவாயிடுச்சு. ஆனாலும் இப்போ வரைக்கும் என் பார்ட்னர் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. செய்யாத தப்புக்கு, புரியாத கேள்விக்கு இப்போ வரைக்கும் நான் அவங்கக்கிட்ட ப்ளீஸ்ப்பா பேசுப்பா என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லி பெக் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் அவங்க அதே நிலைமையில தான் இருக்காங்க, என்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எது கேட்டாலும் ஆன்சர் ஒரு வார்த்தையில் தான் வருது, மேற்கொண்டு என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்லி உங்கள் மேலேயே நீங்களே செல்ஃப் ப்ளேம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள், உங்களுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. நான் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கூடவும் ரொம்பவுமே முக்கியமான ஐந்து அறிகுறிகளை நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஐந்து அறிகுறிகளையும் உங்கள் பார்ட்னர் கூட, உங்கள் ரிலேஷன்ஷிப் லைஃப் கூட நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த ஐந்து அறிகுறிகளில் ஏதாவது மூன்று அறிகுறிகளாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஏன், எதுக்காக அப்படிங்கிற முழு விளக்கத்தையும் இந்த வீடியோடைய எண்டில் நான் உங்கள் எல்லாருக்கூடவும் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃபைன். அறிகுறி என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான கவுன்சிலிங் எல்லாம், பர்சனல் கவுன்சிலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எந்தெந்த இடங்களில் ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி சைக்கலாஜிக்கல் ரீதியாக ஹேண்டில் பண்ணுறது, ரிவே சைக்காலஜியை எப்படி அப்ளை பண்ணி நம்ம பார்ட்னர் கூட நம்ம எப்படி ஹாப்பியாக வாழறது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இவ்வளோ ரெட் ஃப்ளாக் இருக்கே, இதை நாம் எப்படி க்ரீன் ஃப்ளாகாக மாற்றுறது, நாம் எப்படி அவங்க கூட அடாப்ட் ஆகி ஹெல்த்தியாக வாழறது அப்படிங்கிற மாதிரியான ரிலேஷன்ஷிப் கவுன்சிலிங்லாம் நான் நிறைய ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் இது போன்ற ரிலேஷன்ஷிப் கவுன்சிலிங் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய பேருக்கு ஹிப்னோதெரப்பி ஹீலிங் கொடுத்துட்ருக்கேன். And then law of attraction ரிலேட்டடான classes, relationship attract, money attract, job attract, இது போன்ற கிளாஸஸும் நான் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படுது இது மாதிரியான லா ஆஃப் அட்ராக்ஷன் பேஸ் பண்ணின கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தோணுதுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய கிளாஸஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பர்சனல் ஃபோன் காலில் தான் நடக்கும். இண்டிவிஜுவலாக நான் அவங்கவுங்களுக்கும் கால் பண்ணி, ஒவ்வொரு தனி நபருக்கும் கால் பண்ணி அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தை, அவங்க இப்போ என்ன மாதிரியான ஸ்டேஜில் இருக்காங்கங்கிறத பொறுத்து நான் ப்ராக்டிசஸை ப்ரொவைட் பண்ணுவேன். எந்த விதமான கிளாஸஸ் கவுன்சிலிங்குமே பார்த்திங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் பத்தோட பதினொன்னா எல்லாருக்கும் ஒரு ஆடியோ சென்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நம்மளோட கிளாஸஸ் கவுன்சிலிங் இருக்காது. எல்லாமே இண்டிவிஜுவலாக ஃபோன் காலில் தான் இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Okay fine. அறிகுறி நம்பர் ஒன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேசாமல் இருப்பது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை பற்றியும் அந்த சிக்கல்களை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னும் உங்கள் பார்ட்னர்கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்கள் பார்ட்னர் அதுக்கு அந்த உரையாடலுக்கு ரெடியாக இருக்க மாட்டாங்க.
அதையும் மீறி இல்லைங்க இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும், ரொம்ப அர்ஜென்ட்டாக பேசணும், இப்போ பேசலைன்னா நம்ம லைஃப்பில் நம்ம வந்து தோற்று போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் கூட அதை இக்னோர் பண்ணுவாங்க. அந்த கான்வர்சேஷன் முக்கியம் இல்லைங்கிற மாதிரி இக்னோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அப்போவும் அமைதியாக ஆகலை அப்படின்னா அவங்க திருப்பி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன்னால தான் இந்த பிரச்சனை எல்லாமே, வேற யாரால் இந்த பிரச்சனையெல்லாம் உருவாகுதுன்னு நினைக்கிற, இந்த சம்பவம் எல்லாமே உன்னால தான் நடந்தது அப்படின்னு சொல்லி உங்கள் லைஃப்பில், உங்கள் ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை ஒரு எடுத்துக்காட்டுக்கு உதாரணமாக, முன் உதாரணமாக எடுத்து கொண்டு வந்து, இது ஞாபகம் இருக்கா, இதில் யார் மேலே பிரச்சனை இருந்ததுன்னு ஞாபகம் இருக்கா, அப்போ அந்த பிரச்சனையும் உன்னால தான் நடந்தது, இப்போ நடந்துகிட்ருக்க பிரச்சனையும் உன்னால தான் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் மேலேயே ப்ளேம் பண்ணிடுவாங்க, உங்கள் மனசை காயப்படுத்துவாங்க. இந்த அறிகுறி உங்கள் பார்ட்னர்கிட்ட உங்கள் ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் உருவாகுதா உருவாகுனுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். நம்ம லைஃப்பில், அதாவது நம்ம ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல பிளாக்கேஜ் இருக்குது, அதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அது நாம் மட்டுமே எஃபோர்ட் எடுத்து நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு அதனால் நம்ம மட்டுமே போய் சால்வ் பண்ணிடலாம் அப்படின்லாம் பண்ண முடியாது இல்லையா? நம்ம பார்ட்னர் கிட்ட போயிட்டு டிஸ்கஸ் பண்ணணும். ஏங்க நான் பாருங்கள், இந்த மாதிரியான பிரச்சனையை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், இந்த பிரச்சனைனால தான் நமக்கு ரெண்டு பேத்துக்கு சண்டை வருதுங்க, இதை மட்டும் சால்வ் பண்ணிடலாங்களா அப்படின்னு நம்ம பேசும்போது நம்ம பார்ட்னர் அதுக்கு ரெடியாக இருக்கணும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஓகேங்களா, நான் இப்போ சொல்கிறேன் இல்லையா, அறிகுறிகளை வர மாதிரி இல்லை நான் பேசுகிறதுக்கே ரெடியாக இல்லை, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் முக்கியமாக அப்படின்னு சொல்லி குவிட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பீரியடுக்கு பிறகு இந்த பிரச்சனைகள்லாமே காரணம் நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்களான்னு செக் பண்ணுங்கள். இந்த அறிகுறி தென்படுதான்னு செக் பண்ணுங்கள். காரணம் என்ன, எதற்காக இந்த அறிகுறிங்கிறத நான் இந்த வீடியோடைய எண்டில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Okay fine. இந்த வரிசையில் இருக்கக்கூடிய இரண்டாவது அறிகுறி பொறுப்புகளை தவிர்த்தல். ஒரு ரிலேஷன்ஷிப்பை சுற்றி நிறைய பொறுப்புகள் உருவாகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது பொறுப்புகள் அப்படின்னா என்ன வேணால் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள் வாங்குறதா இருக்கலாம், பொருளாதார நிலையை மேம்படுத்துகிறதா இருக்கலாம், பொருளாதார நிலை இப்போ எப்படி இருக்குது, இது எப்படி நம்ம வந்து மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் திட்டமிடுறதா இருக்கலாம், அல்லது ஃபீலிங்ஸாக இருக்கலாம். எனக்கு என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துச்சு, ஏன் நான் இப்படி மனக்குழப்பத்தில் இருக்கேன், இதை பற்றி என் மனைவி கிட்ட கண்டிப்பாக போய் பேசியே ஆகணும், ஏ இங்கே பாருப்பா என்னோடய மனசு ரொம்ப கஷ்டப்படுதுப்பா, இந்த இந்த பாயிண்ட்லலாம் நான் ஹர்ட் ஆகுறேன், ஆஃபீஸில் எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி தன்னோட ஃபீலிங்ஸை பற்றி மனைவி கிட்ட சொல்கிறதும், மனைவி வந்து ஏன் அழுகிறா, எதுக்காக இவ அழுகிறா, நாம் ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா, இல்லையே, எந்த தப்பும் செய்யாத போது நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா பொறுப்பு அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். சும்மா ஆண் அப்படின்னாலே பணம் சம்பாதிச்சுட்டு வரணும், அதுதான் அவனோட பொறுப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க.
எல்லாமே தனக்குள்ளே வர ஃபீலிங்ஸை மனைவி கிட்ட ஷேர் பண்ணுறதும் கண்டிப்பாக ஒரு பொறுப்புன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பொறுப்புகளை எல்லாம் தவிர்க்கிறாங்களா உங்கள் பார்ட்னர்னு செக் பண்ணுங்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி சொல்கிற பார்த்தீங்களா? இப்போது எழுபத்தஞ்சு விழுக்காடு நம்ம ஊரில் இருக்கிறவங்க நிறைய பேர் பொறுப்புகளை தவிர்க்கிறவங்களாக தான் இருக்காங்க. உடனே வந்து எல்லோரும் கோவப்படாதீங்க, நான்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு கோவப்படாதீங்க. எழுபத்தி ஐந்து விழுக்காடு இருக்காங்க, இருபத்தஞ்சு விழுக்காடு பர்ஃபெக்டானவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லோரும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஏரியாவில் கணவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, ஓகேங்களா? அந்த இடத்துல மனைவியையும் குழந்தையையும் கொண்டு வந்து வச்சு வேலை பார்க்க முடியும், வீட்லேயே வச்சு கண் எதிர்க்கவே வச்சு வாழ முடியும். ஆனால் ஏதோ ஒரு ரீசனை முன் வச்சு நீங்கள் ரெண்டு பேரும், குழந்தையும் அம்மாவும் நீங்கள் ரெண்டு பேரும் ஊர்லேயே இருங்க, நான் இங்கேருந்து வேலை செஞ்சு நான் உங்களுக்கு வந்து பணம் அனுப்புகிறேன், நான் ஃபெஸ்டிவல் டைம்லேயோ இல்லை ஏதாவது ஒரு பேடான மூமெண்ட் டைம்லேயோ நான் உங்களை வந்து வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வைக்கிறது. அதாவது பாருங்கள், சொந்த ஊர்லேயே அம்மா அப்பா கூட நீங்கள் இருங்க, நான் வந்து போயிட்டு வெளியிலேருந்து வேலை பார்த்து உனக்கு அமௌண்ட் அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு காரணமாக சில விஷயங்களையும் வைப்பாங்க. ரீசன், வெளியூரில் வந்து வாடகை அதிகமாக இருக்குது, இங்கேயும் வாடகை கட்டி அங்கேயும் வாடகை கட்டணுமா, ஸ்கூலை இப்படி குழந்தைக்கு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, நாம் நாலு இடத்துக்கு போய் வேலை செய்வோம், அப்படி இருக்கும்போது குழந்தைய வந்து ஸ்கூல் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த குழந்தையோட படிப்பு என்ன ஆகும் அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும் அந்த அந்த காரணங்கள் எல்லாமே. அடடா ஆமாம் இல்லை, வாடகை இதுக்கே போய் இவ்வளோ கட்டணுமா அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் எடுத்து முன் வச்சு, இந்த காரணங்கள்னால நீ சொந்த ஊர்லேயே இரு, சொந்த மண்ணை விட்டு நீலாம் வெளில வர வேண்டாம், ஓகேவா, நான் போய் உழைச்சி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி தன்னோட குழந்தையையும் தன்னோட மனைவியும் தான் கூடவே வச்சுக்காம, ஓகேங்களா, ஊர்லேயே விட்டுட்டு ஃபெஸ்டிவல் மூட் டைம்லேயோ அல்லது ஒரு பேடான மூமெண்ட் டைம்லேயோ அவங்கள போய் போய் பார்த்துட்டு வருவாங்க, ஓகேங்களா? இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நடக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அதுக்குன்னு பாருங்கள், எல்லோரும் இந்த ஃபாரினில் போய் ஹஸ்பண்ட் வேலை பார்த்துட்ருப்பார் இல்லையா, உழைச்சி கஷ்டப்பட்டு ரொம்ப குடும்பத்தை காப்பாற்றணும், கடன் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஃபாரினில் போய் வேலை பார்த்துட்ருப்பாரு. அவங்கள கொண்டு வந்து இதோட நீங்கள் கம்பேர் பண்ணிடக்கூடாது, புரியுதுங்களா? அவங்க பொறுப்புகளை ஏற்றுக்கலை அப்படின்லாம் நீங்கள் முடிவு பண்ணிடக்கூடாது. நான் சொல்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஈரோட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால், இப்போ கோயம்புத்தூரில் போய் என்னோடய ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற மாதிரி, புரியுதுங்களா? டிஸ்டன்ஸ், ஓகேங்களா? ஸோ அப்போது இதில் ஒன்றும் பெரிய வித்தியாசமே இருந்துட போகிறது இல்லை. இப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் போய் பெங்களூரில் வேலை பார்க்குற மாதிரி, புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து பெருசாக இருந்துட போகிறது இல்லை. அண்ட் then வந்து நம்ம கூடவே நம்ம ஃபேமிலியை வச்சுக்கும் போது அதனால நம்ம குழந்தையும் அப்பா கூட இருந்து அந்த குழந்தை அழகாக வளருவாங்க இல்லையா? குழந்தைங்களுக்கு அப்பா கூட இருக்கும் பொழுது அந்த புரிதலும் சரி, அந்த நாலேஜும் சரி ரொம்ப ரொம்ப டெவலப் ஆகும். என்னதான் தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்தாலுமே கூட ஒரு அப்பாவை பார்த்து ஒரு குழந்தை வளரும் பொழுது அந்த குழந்தை நிறைய லீட் ரோல் ப்ளே பண்ண ஆரம்பிக்கும் ஃப்யூச்சரில். அப்படி ஒரு வேளை அந்த குழந்தை அப்பா கூட அடாப்ட் ஆகி வளரலை அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை என்ன ஆகும் அப்படின்னா, அம்மா அப்பா பெஸ்ட்டாக வளர்க்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா அப்பாவுடைய ஃபீலிங் எப்போவுமே ப்ரௌட் ஃபீலிங் தான். எல்லா குழந்தைக்குமே, ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், அப்பா தான் ஹீரோ இல்லையா? ஸோ அப்பா கூட அந்த குழந்தை அடாப்ட் ஆகி அப்பா கூட்டிகிட்டு போகிற இடங்களெல்லாம் பார்த்து அப்பா சொல்கிற கதைகள், அப்பா சொல்கிற எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாம் கேட்டு வளரும் போது தான் அந்த குழந்தை முழுமை அடையுது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இவங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீ வந்து வாடகைனாலேயோ இல்லை குழந்தைய ஸ்கூல் வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்செப்டபுளான ஒரு காரணத்தை முன் வச்சு அதன் மூலமாக அவங்களுடைய பொறுப்புகளை தவிர்ப்பாங்க. புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய பொறுப்பு இல்லையா இது, ஒரு குழந்தைய வளர்க்குறது. ஆனால் ஏதோ ஒரு மொக்க ரீசனாக இருக்கும், அவங்களுக்கு நல்ல சேல்ரி கூட இருக்கும், ஆனால் அவங்க அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு வாழ மாட்டாங்க. ஸோ இந்த அறிகுறி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் தென்படுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய மூன்றாவது அறிகுறி அர்த்தமற்ற கோபம். அதாவது சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட பெரிய விஷயமாக கோவப்படுவாங்க. கத்துறது, பொருளை தட்டி விடுறது, பொருளை போட்டு உடைக்கிறது, கதவு மேலே தன்னோட கோபத்தை காட்டுறது, செவுத்து மேலே கோவத்தை காட்டுறது, கதவை வந்து வெளியில் போகும்போது உள்ளே வரும்போது டமால் டமால் அப்படின்னு சொல்லி அதை மூடுறதும், அந்த மூடும் போதே அடுத்தவங்கெல்லாம் அப்படியே அரண்டு போய் எழுந்திரிச்சு உட்கார்ற அளவுக்கு வந்து கதவு மேலே கோவத்தை காட்டுறதும், இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பெண் பார்ட்னருக்கு மன உளைச்சலை அதிகமாகவே உருவாக்கும். பணம் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி ஆசையாக வச்சுருக்கிற பொருட்கள் மேலே கோவத்தை காட்டும் போது அந்த பொருட்கள் உடையிறது. ஸோ இதெல்லாம் உங்களோட ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் நடக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். இந்த வரிசையில் இருக்கக்கூடிய நான்காவது அறிகுறி. இப்போ நீங்கள் நீங்கள் தான் வந்து நிறைய குடும்பத்தெல்லாம் எடுத்து நடத்துகிறீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் வந்து வேலை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு சமைக்கிறதுக்கு எனக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேணும், நீங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறீங்களா, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பார்ட்னர்கிட்ட அது ஞாபகமும் இருக்கும், உங்கள் பார்ட்னர்கிட்ட அதை வாங்குறதுக்கான காசும் இருக்கும். பட் வரும்போது வாங்கிட்டு வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் தன் மேலே தனக்கே சுய நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது நீங்கள் வாய் விட்டு அவங்கள வார்த்தைகளை வெளியில் விடணும், நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவான ஒரு பிரச்சனையாக தான் நமக்கு தெரியும். அதாவது ஜஸ்ட் now ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அது ஒரு பொருளாக கூட இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த ஒரு பொருளையும் வேணும்ன்ட்டே வாங்காமல் வருவாங்க. ஏன் அப்படின்னா நீ தான் குடும்ப பொறுப்புகளெல்லாம் எடுத்து நடத்துகிற, நான் இல்லை அப்படின்னு அவங்களுக்கே உணர்ந்துடுறாங்க. உணர்ந்ததுக்கு பிறகு நீங்கள் வாய் விட்டே அவங்கள இந்த வார்த்தையை சொல்லி திட்டணும். உன்னால் இதை கூட பண்ண முடியாதுல்ல, நீ வேஸ்ட்டு, நீ வந்து என் லைஃப்பில் வந்து ரொம்ப பெரிய பேர்டனாக இருக்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பயங்கர கோவத்தில் இருப்பீங்க. அவரும் அதே மாதிரி எதுவுமே வாங்காமல் கை வீசிட்டு வந்திருப்பார். நீங்களும் அவர் நினச்ச மாதிரியே வார்த்தையை விட்டுடுவீங்க. நீ இப்படி பண்ணுறியே நியாயமா, இதெல்லாம் கரெக்டாக, குடும்பத்துக்கு அழகா அப்படின்னு சொல்லி வார்த்தையை விட்டுடுவீங்க. ஸோ இந்த அறிகுறி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நடக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். ஸோ then இந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஐந்தாவது அறிகுறி, நீ நேற்றுக்கு பேசினல்ல அந்த பேச்சு எனக்கு ரொம்ப மனசை பாதிப்பு கொடுத்துருச்சு, அதனால தான் நான் வெக்ஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப டல்லாகவும் சைலண்ட்டாகவும் மாறிடுவாங்க. நீங்கள் என்ன பேசினாலும் உங்ககிட்ட வந்து பேசவே மாட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்க, அவங்க வாங்கிட்டு வரல, அதனால் நீங்கள் வார்த்தையை விட்டுட்டீங்க, அந்த வார்த்தை இவங்களை ஹர்ட் பண்ணிருச்சு, அதனால் நான் வெக்ஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அதை காரணமாக முன்னிறுத்துவாங்க. என் மனசு ரொம்ப நொந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு கில்ட்டு ஃபீல் உருவாகும். ஸோ இந்த இன்சிடெண்ட் உங்களுடைய லைஃப்பில், உங்கள் ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். எஸ், இந்த ஐந்து அறிகுறிகளும் ஒரு வேளை உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பார்ட்னர்கிட்ட தென்படுது, இல்லை இந்த அஞ்சு அறிகுறியில் மூணு அறிகுறிகள் தென்படுது அப்படின்னாலும் நீங்கள் ஒரு இம்மெச்சூரான ஒரு பர்சன் கிட்ட வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எஸ், இந்த ஐந்து அறிகுறிகளும் ஒரு நபர்கிட்ட, அதுவும் திருமணம் ஆன ஒரு நபர்கிட்ட தென்படுது அப்படின்னா அவங்க ஒரு இம்மெச்சூரான பர்சன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். ஆஹா, அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஆஹா அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி நைன் ஆயிடுச்சு, படிச்சிருக்காங்க, நல்லா கை நிறைய சேலரி வாங்குறாங்க, அதனால அவங்க மெச்சூர் ஆனவங்களாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் திருமணம் செஞ்சிட்டீங்க. ஆனால் அவங்க இந்த அஞ்சு பிஹேவியரையும் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உண்மையிலேயே மெச்சூரான ஒரு பர்சனாக கன்சிடர் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அஞ்சு விஷயங்களுமே சைக்கலாஜிக்கல் ரீதியானது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனுஷன் குடும்பத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து பொறுப்பில்லாமல் பேசினா இந்த பொண்ணு வந்து குடும்பத்துக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு பரவலாக பெரியவங்க முன்னோர்களெல்லாம் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது மாதிரி ஒரு ஆணும் குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டாங்க. செட் ஆகணும்னு நினச்சாலும் ரொம்ப டாக்ஸிக்காக தான் இந்த ரிலேஷன்ஷிப் போகும் அப்படிங்கிறதுக்கான ஐந்து அறிகுறிகள் தான் இந்த ஐந்து அறிகுறிகள். ஸோ எப்போ மாறுவாங்க, எப்போ இம்மெச்சூருன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், எப்போ மாறுவாங்க அப்படின்னு கேட்டால் சில பேர் நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா குழந்தைங்களை பற்றியும் குழந்தையுடைய வளர்ப்பை பற்றியும் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருப்பாங்க. ஏன் நீ இதை பண்ணலை, நீ ஏன் அதை செய்யலை, நான் தான் பணம் அனுப்புனல்ல, நீ ஏன் அதை அப்படி பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. எப்போது நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே.
ஸோ எப்போ அந்த குழந்தைய சரியாக வளர்க்கணுமோ, எப்போ மனைவிக்கு தேவையான அன்பை தேவையான ப்ரையாரிட்டிஸை பண்ணணுமோ அப்போ பண்ணாமல் நாற்பது வயசை தாண்டினதுக்கு பிறகு வந்து கமெண்ட்ஸ் கொடுத்து எதுக்குமே யூஸ் இல்லை இல்லையா? சரி, ஓகே ஃபைன், நாற்பது வயசுக்கு மேலே மாறிடுறாங்க, இப்போ மாற மாட்டாங்களா, இப்போ அவங்களுக்கு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தான் ஆகுது, இப்போ மாற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாறுவாங்க. அதுக்கு நீங்கள் சில ரிவேர்ஸ் சைக்காலஜிலாம் கரெக்டாக அப்ளை பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் ஒரு பொறுப்பான ஒரு மெச்சூரான ஹஸ்பண்டாக நடந்துக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. ஸோ இது மாதிரியான ரிவேர்ஸ் சைக்காலஜி எப்படி அப்ளை பண்ணலாம், தன் பார்ட்னர் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான கவுன்சிலிங் எல்லாம் நான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.